மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறக்க வலியுறுத்தி இந்திய மார்க்கிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே திருவள்ளுவர் சிலை சந்திப்பில் அக்கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தலைமையில் பெருந்திரள் போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைகளில் கரும்புகளை ஏந்தி போராட்டத்தில் பங்கேற்றனர். மதுரை, விருதுநகர், திண்டுக்கல் மாவட்ட கரும்பு விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அலங்காநல்லூர் கூட்டுறவு தேசிய சர்க்கரை ஆலையை திறக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். பின்னர் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநிலச் செயலாளர் சண்முகம் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்.
அலங்காநல்லூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறக்க வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறுகிறது. தென் மாவட்டத்தில் உள்ள ஒரே ஒரு கூட்டுறவு சர்க்கரை ஆலை நம்முடைய அலங்காநல்லூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை. இந்த ஆலை கடந்த 8 ஆண்டு காலமாக இந்த ஆலை மூடப்பட்டு கிடக்கிற காரணத்தினால் இங்கே இருக்கக்கூடிய கரும்பு விவசாயிகள் வேறு விவசாயத்துக்கு செல்ல வேண்டிய நிலைக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். ஆலையில் பணியாற்றிய ஏராளமான தொழிலாளர்கள் வேறு பணிகளுக்கு மாறுவது அல்லது வேறு இடங்களுக்கு மாற்றம் செய்வது போன்ற நிலைமை என்பது உருவாகியிருக்கிறது. இந்த சர்க்கரை ஆலையினால் பல்வேறு வேலைவாய்ப்புகளை பெற்றிருந்த அந்த பகுதி மக்கள் அந்த வாழ்வாதாரத்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலையை திறக்க வேண்டும் என்று ஏற்கனவே தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் ஒரு நீடித்த போராட்டம் நடத்தப்பட்டு பிறகு சட்டமன்றத்திலே இந்த பிரச்சனை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி அவர்களால் எழுப்பப்பட்ட போது வேளாண்மைத்துறை அமைச்சர் மாண்புமிகு MRK Panneerselvam அவர்கள் உடனடியாக இந்த ஆலை திறக்கப்படும் என்கிற உறுதிமொழியை சட்டமன்றத்திலே கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஏறத்தாழ 4 ஆண்டுகள் கழிந்ததற்கு பிறகும் இதுவரை அந்த ஆலையை திறப்பதற்கான எந்த விதமான சிறு நடவடிக்கை கூட அரசு தரப்பில் இல்லை என்பது மிகுந்த வருத்தத்துக்குரியது. ஒரு 50 கோடி ரூபாய் இருந்தால் அந்த எந்திரங்களை எல்லாம் மாற்றி ஆலையை உடனடியாக அரவைக்கு கொண்டு வர முடியும். இந்த பகுதி விவசாயிகளையும் கரும்பு விவசாயிகளை பாதுகாப்பதற்கும் தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குவதற்கும் ஒரு நல்ல நிலைமை என்பது ஏற்படும். ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்த விரும்புவது, உடனடியாக இந்த ஆலையை திறப்பதற்கான நிதி ஒதுக்கீட்டை செய்து இந்த ஆண்டே ஆலையை அரவைக்கு கொண்டு வருவதற்குரிய துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க கூட்டணி கட்சியில இருக்க, நீங்க பிரச்சனை உங்களுக்கும் டிஎம்கேக்கு முட்டல் மோதல் இருக்கு.
இதுக்கு பேர் நம்ம இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறது அழுத்தம் கொடுக்கறது தான்.
அதோட முடிஞ்சிருமா?
அரசாங்கத்தை எதிர்த்து நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறோம்னா அது அழுத்தம் கொடுக்கறது தானே. நாங்கள் என்ன சமரசமாக போயிட்டு இருக்கிறோம்?
ஆனா இந்த ஆண்டு கரும்பு பதிவு தஞ்சாவூருக்கு.
இந்த ஆலையை அந்த ஓவர் ஆயிலிங்கு புதிய மிஷின் நிர்மாணம் போக்குவரத்துனா அதுக்கு சில மாதங்கள் ஆகும்.
ஆலை திறக்கப்படும் என்கிற ஒரு நம்பிக்கை விவசாயிகள் மத்தியில் ஏற்பட்டால் விவசாயிகள் கரும்பு கூடுதலான பரப்பளவில் போடுவாங்க. அதனால நிதி ஒதுக்கீடை செய்து இத்தனை மாதத்திற்குள் அல்லது இந்த தேதிக்குள் ஆலை திறக்கப்படும் என்கிற ஒரு உத்தரவாதமான அறிவிப்பை அரசாங்கம் தெரிவித்தால் விவசாயிகள் திரும்பவும் கரும்பு போடுவாங்க. அதனால அரசு தரப்பிலிருந்து நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு என்பது வர வேண்டும்.
அதான் இது திமுகவோட தேர்தல்
நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் தொடர்ந்து நாங்கள் வற்புறுத்திட்டு இருக்கிறோம். இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை, ஏற்கனவே தொடர்ச்சியாக நாங்கள் வற்புறுத்தக்கூடிய கோரிக்கை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் உட்பட எங்களுடைய எம்எல்ஏக்கள் எழுப்பியிருக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தையும் நாங்கள் நடத்துறோம்.
ஓகே.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.